விடியா திமுக அரசின் காரமடை நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை காரமடை கார் ஸ்டாண்ட் பகுதியில் கழக பொதுச் செயலாளர், தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருமான புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், கழக தலைமை நிலைய செயலாளர் மற்றும் கோவை புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளருமான எஸ் பி வேலுமணி அவர்களின் ஆலோசனைப்படி விடியா திமுக அரசின் காரமடை நகராட்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கழக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான ஏ கே செல்வராஜ் தலைமையிலும் முன்னாள் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பி ஆர் ஜி அருண்குமார் முன்னிலையில் காரமடை நகராட்சியில் பல மாதங்களாக மின் மயானம் செயல்படாதது, சந்தை கடை ஏலத்தில் முறைகேடு செய்து நகராட்சிக்கு வருமான இழப்பு ஏற்படுத்தியது, வீட்டு வரி, குடிநீர் பல மடங்கு உயர்வு, வீடு கட்ட அனுமதி வழங்க புதிய வரி விதிக்க லஞ்சம் பெறுதல், சாக்கடைகள் முறையாக சுத்தம் செய்வதில்லை, தெருவிளக்குகள் முறையாக பராமரிக்காதது, சீரான குடிநீர் விநியோகம் செய்யாதது, தரமற்ற தார் சாலை, கான்கிரீட் சாலை, சாக்கடைகள் அமைத்தது, வடமங்கலத்துறை, குட்டையூர், சாஸ்திரி நகர் மயானத்தை சீர் செய்யாதது, கோடதாசனூரில் பகுதி நேர நியாய விலை கடை மற்றும் சாலை விதி அமைக்காதது, துப்புரவு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யாதது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஓ கே சின்ராஜ், காரமடை நகர செயலாளர் டி டி ஆறுமுகசாமி, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் நாசர், மேற்கு ஒன்றிய செயலாளர் ஜீவானந்தம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜ்குமார், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் கந்தசாமி, மாவட்ட பொருளாளர் பொன்னுசாமி, மேட்டுப்பாளையம் நகர செயலாளர் வான்மதி சேட், சிறுமுகை பேரூராட்சி செயலாளர் ரவிச்சந்திரன், பிச்சகத்தூர் ரவிக்குமார், முன்னாள் காரமடை யூனியன் சேர்மன் மணிமேகலை, மாவட்ட சிறுபான்மையினர் செயலாளர் வாயுது, காரமடை நகர மன்ற உறுப்பினர் மணிதா சஞ்சவ் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காரமடை நகராட்சியின் நிர்வாக சீர்கேட்டை கண்டிக்கிறோம். சீர்கேட்டை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம். கொள்ளையடிக்காதே, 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 வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். வீடு கட்ட வரி விதிக்க, வீடு கட்ட வரி விதிக்க, லஞ்சம் வாங்குவதை எச்சரிக்கிறோம். மக்களை காப்போம், மக்களை காப்போம். தமிழகத்தை மீட்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை காப்போம், மக்களை காப்போம். தமிழகத்தை மீட்போம், தமிழகத்தை மீட்போம். Bye bye Stalin, bye bye Stalin, bye bye Stalin, bye bye Stalin.